வணக்கம், A L P astrologer Sri Guru Umavenkat. இப்போ ஒருத்தங்க வந்து கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொத்து பிரச்சனை எப்போது தீரும் அப்படிங்கிறது. நமக்கு சொத்து பிரச்சனை தீரக்கூடிய கால அளவுகள் நம்மளால சொல்ல முடியுமானா கண்டிப்பாக சொல்ல முடியும். இவங்களுடைய A L P லக்னம்னு சொல்லக்கூடியது என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். இதுல பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது போகுது. ஏன் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்துல ஜாதகருக்கு இந்த சொத்து பிரச்சனை பத்தி கேள்வி நம்மள்கிட்ட வந்தது அப்படிங்கிறது தான் மெயின். இதுல இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அதிபதி குரு பகவான், அவர் ரெண்டுக்கும் ஏழுக்கும் ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப இந்த ஜாதகருக்கு தற்போது வருமானம் சார்ந்த எண்ணம், அதுவும் ஆஹ் சமூகம் சார்ந்தது, யாரோ சொல்லி ஆஹ் அவங்களுடைய எண்ணங்கள் வந்து வருமானம் லாபமாக இருக்குமா அப்படிங்கிற கேள்விதான் ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்குது. லக்னாதிபதி எங்க இருக்கிறாருன்னா விலையஸ்தானத்துல. அந்த பத்து வருஷமே ஜாதகருடைய தன்மை அப்படிங்கிறது நல்லா இல்லை. வருமானத்தை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ லாபத்தை பத்தியோ அந்த நினைவுகள் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கிடைக்காது. குரு பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனால ஜாதகர் வந்து சொத்தை பத்தி கேள்வி அப்படிங்கிறது தான் எப்போது அவர் கேட்கிறாரு நம்மள்ட்ட. இதுக்கு முன்னாடி ராகு சம்பந்தப்பட்டது. ராகு சம்பந்தப்படும் போதே இவருக்கு சொத்தை பத்தி எண்ணங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது வந்து அந்த ஜாதகங்களை அந்த எண்ணங்களை வரவிடாம அவங்களுக்கு தடுத்து வச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்லலாம். தற்போது இந்த குரு இந்த லக்னத்திற்கு இந்த நட்சத்திர புள்ளி, இந்த A L P லக்னம் கும்ப லக்னத்திற்கு நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் கோச்சாரத்தில் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தின் மூலமான லாபம் அப்படிங்கிறது தான் ஜாதகர் தேடி அந்த இடத்துக்கு பயணம் பண்ணியிருக்கிறாரு. அதனாலதான் இந்த இட கேள்வியை நம்மள்ட்ட கேட்கிறாரு. சரி, இந்த நாலாம் பாவகம் சொத்து, அந்த சொத்து எங்க போய் உட்காந்துருக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல. எட்டுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், பிரச்சனைன்னு சொல்லுவோம். கோர்ட்டு கேஸு சம்பந்தப்படுமானா கண்டிப்பாக கோர்ட்டு கேஸு சம்பந்தப்படும். எதன் மூலமாக? நிலத்தின் மூலமாக, வண்டியின் மூலமாக, வாகனங்கள் மூலமாக ஜாதகருக்கு தீராத ஒரு அழுத்தத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இந்த A L P லக்னத்திற்கு நாலாம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் இந்த லக்னத்திற்கு மூணாம் அதிபதியும் நாலுல உட்கார்ந்துருக்குது. கண்டிப்பாக இந்த நிலத்துல ஒரு மாற்றம், நிலத்தினால் ஒரு அழுத்தம்ங்கிறது ஜாதகருக்கு கொடுத்தே தீர வேண்டும். பத்து வருஷமாகவே அது இருக்கத்தான் செய்யுது. ஆனா என்னுடைய லாபத்தை பத்தி, என்னுடைய சந்தோஷத்தை பத்தி, என்னுடைய பூர்வீகத்திலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்தை பத்தியும் லாபத்தை பத்தியும் எப்போ அவருக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வரும்போது மட்டும்தான் இந்த கேள்விகளை நம்ம வந்து ஜாதகர் முன்வைத்தார். இந்த சொத்து எப்போ தீரும்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி ஒண்ணு பூரட்டாதி ரெண்டுல கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கிடையாது. A L P லக்னம்ங்கிறது இந்த லக்னம் A L P லக்னம் இவங்களுக்கு மீன லக்னமாக மாற்றம் அடையணும். நாலாம் பாவக கிரகம்னு சொல்லக்கூடியது யாரு? இந்த லக்னத்துக்கு புதன், அவர் அஞ்சாம் இடத்துல இருக்காங்க. அப்ப பூர்வீக சொத்து லாபமாக ஜாதகருக்கு கிடைக்கக்கூடியது இந்த A L P லக்னம் மீன லக்னமாக மாறும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஆனா அங்கேயுமே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல தான் இருக்காங்க. ஒரு அழுத்தத்துடன் ஒரு பிரச்சனையுடன் அந்த சொத்தை வாங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனா அந்த பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் வரும்போது கண்டிப்பாக ஜாதகருக்கு லாபம் அப்படிங்கிறதும் திடீர் எதிர்பாராத யோகம் அப்படிங்கிறது பூர்வீகத்தின் மூலமான நில அமைப்பு சொத்து அப்படிங்கிறது கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இவர் எப்பதான் இப்ப எத்தனை போராடினாலுமே சரி அந்த சொத்துல வந்து கோர்ட்டு கேஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதனால ஜாதகருக்கு விரயமும் அலைச்சலும் அதே மாதிரி பணம் இழப்பும், எதற்காக கோர்ட்டு கேஸுக்கு பணம் இழப்பும் அங்க இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சின்ன பிரச்சனை இவங்களுக்கு எங்க உட்காந்துருக்கு? எட்டாம் இடத்துல. அப்போ இது முதல்ல இருந்தே அவங்க கேட்டுன்னு இருக்காங்க, அது முடியல அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அவங்க கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகக்கூடிய தன்மை. இதுல நான் வெற்றி பெறுவானா அப்படிங்கிற கேள்விதான் இருக்குது. கண்டிப்பாக சொத்துல லாபம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கிடைக்கும் இந்த லக்னம் முடிந்த பின் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லித்து. இப்ப பூரட்டாதி நான் ஒன்னாம் பாதம் இந்த ஜாதகருக்கு முடியும் தருவாயில் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா இப்பதான் இவர் முயற்சி பண்ணின்னு இருக்கிறாரு. பூரட்டாதி இங்க ALP லக்னம் மீன லக்னமாக வரும்போது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இந்த ஜாதகருக்கு பூர்வீக லாபம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனா சின்ன அழுத்தத்துடன் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த மாதிரி எளிமையாக ஒரு சொத்தானாலும் சரி, எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் சரி, எளிமையாக ஜாதகருக்கு புரியும்படியில் நம்ம ALP முறையில விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்க முடியும். நன்றி. மீண்டும் இதுபோல் சந்திக்கலாம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.